லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். இன்னைக்கு பாடு பாடல் உங்கள் விளக்கடை தோட்டத்து அந்த பாசுரத்தை முடித்து, எல்லே இளங்கிளியே என்ன உறங்குதியோ, சில்லென்றடியேன் மின் நங்கைமீர் போதருகின்றேன், வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக, கொல்லை நீ போதாய் உனக்கென வருடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றடிக்க வல்லாரை மாயனை பாடையிலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எல்லா பெண்களுடைய கூட்டத்தையும் காண ஆசைப்பட்டிருக்கிறாள் ஒருத்தி எழுப்புகிறார்கள். இது பத்தாவது பெண், இந்த எழுப்பக்கூடிய பெண் பத்தாவது பெண். எல்லாரும் போந்தாரோ என்று இவள் கேட்பதிலிருந்து ஈட்டம் கண்டிடக்கூடுமே அல்லது காணும் கண் பயன் ஆவதே என்று வைஷ்ணவ கோஷ்டியை காண்பதே கண்படைத்த பிரயோஜனம் என்று இருப்பாள் ஒருத்தியை தோன்றுகிறது. இப்பாட்டிலே ஈட்டங்கம் கேள்விகளை சொல் தொடைகளிலிருந்து ஊகித்து அறிய வேண்டியிருக்கிறது. இந்த பாட்டில் கேள்விகளும் பதில்களும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. வியாக்கியானம். அசல் வீட்டில் உள்ளவளை சென்ற பாட்டில் சங்குட சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடு என்று இவர்கள் எழுப்புவதை கேட்ட இவள் அப்பாட்டிலே மயங்கி தன் இனிய குரலாலே அவ்வடியை பாடத் தொடங்கிவிட்டாள். அதை கேட்டவர்கள் எல்லே இளங்கிளியே என்கிறார்கள். இல்லை, இது என்ன ஆச்சரியம், உன்னை எழுப்பு வந்த எங்களையும் எழுப்பு உண்ணாதபடி செய்யுமதா என்றோ இருக்கிறது உன் குரலினிமை எல்லே என்று இவளை கூப்பிடுவதாக கொள்ளலாம். இல்லே இளங்கிளியே, கிளியானது பேச்சினிமைக்கும் நிறத்துக்கும் ஒருபடை ஒப்பாகலாமே அன்றி பருவத்துக்கு ஒரு காலம் ஒப்பாக மாட்டாது. இளங்கிளியே என்று கூப்பிடுகிறார்கள். நாங்கள் கிளிகள், நீ இளங்கிளி, அப்படி கூப்பிடுகிறார்கள். தள்ளினத்தால் குறையில்லா தனிச்சிறையின் விளம்புற கிளிமொழியால் என்கிறபடியே சீதா பிராட்டி. அவர்கள் இளங்கிளியே இளங்கிளியே என்று சொல்லும் பொழுது தீயே எனில் பருவத்தில் அவளையும் வெஞ்சியிருக்கையால் இளங்கிளி இளங்கிளியே மண்கிளி போல் மிழற்றும் என்றும் அணிமிழலை கிளிமொழியாள் என்றும் அருளிய ஆழ்வார்கள் கிளிகள் அஞ்சு குடிக்குரிய சந்ததியான இவள் இளங்கிளி. அல்லிநாள் தாமரை மேல் ஆரணங்கின் துணைவி மல்லிநாள் ஆண்ட மடவையில் மெல்லியலால் ஆயிர்குல வேந்தனாகத்தால் தன் புதுவை வேயர் பயந்த விளக்கு. அப்படிப்பட்ட இளங்கிளி, அவர்கள் இளங்கிளியே என்று அழைப்பதை கேட்ட இவள் அசல் வீட்டு பெண் பிள்ளையும் நானாதாய் நாவுடையாய் என்று கடிந்து கொண்ட இவர்கள் அவனிடம் பிற்பட்ட நம்மை மெச்சி இளங்கிளியே என்று கூறியிருக்க மாட்டார்கள். மாசுடம்போடு தலை சுற்றி வாய்ப்புறம் வெளுத்து என்கிறபடி கிருஷ்ணனை அடையாத உடம்பு வாயும் வெளுத்திருக்க வேண்டிய நீ இளங்கிளியைப் போலே பசுகு பசுகு என்று இருக்கிறாயே, உடம்பையும் சிறந்த வாயையும் உடையவள் இருப்பதே என்று ஏசுகிறார்கள். இன்னும் உறங்குதியோ? செவியில் உள்ளவர்கள் வெளியில் உள்ளவர்கள் இன்னும் உறங்குதியோ? நாங்கள் எல்லாரும் வந்த பின்பும் உறங்காம் உறங்கு உறங்க கடவையோ? கிருஷ்ண விரகத்தாலும் உன் கடாட்சம் படாமையாலும் துவண்ட எங்கள் ஆர்த்த துவனி கேட்டு கண்ணுறங்குவதே உனக்கு உத்தேசியம். கையிருந்தால் உறங்கு உறங்குவார் உண்டோ? இருந்தால் உறங்குவாருண்டோ? பங்கைய கண்ணானை என்று தான் அனுசந்திக்கைக்கு இடையூறாயவர்கள் வார்த்தை சொல்கிறார்களே, இவர்கள் பேச்சை பெறாமல் இப்படி வார்த்தை சொல்லலாமோ எனில் பகவத் சந்தானத்துக்கு இடையூறாயிருக்கையில் சொல்ல குறையில்லை. திருவரங்கம் பெரிய கோயிலே பொன்னை மரத்து நிழலடி கீழே திருக்கோஷ்டியூர் நம்பி பெரிய நம்பி முதலான பெரியவர்களெல்லாம் திருவரங்கத்து திருப்புன்னை கீழே திருவாய்மொழி பாடிக்கொண்டிருக்க அச்சமயம் செல்வர் எழுந்தருளுகை. அவர்களுக்கு எழுந்திருக்க பெருமாள் வராருன்னா அவரே ஆர்ப்பாட்டமாக இருக்க முடியும், இடத்த விடு அதை விடு பட்டை சாட்டின்னு வருவா, இப்போ எழுந்தாகணுமே. அவர்களுக்கு அது பொறுக்க முடியவில்லை. இவர் கூட்டம் கலக்கியார் வந்துட்டார் பாரு, கூட்டத்தை கலைக்கிறனா இவர் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவனை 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 அனுபவிப்பதற்கு அவனே தடையாக இருக்கிறான் என்று இவர்கள் இப்படி சிவிடம் என்ற சீரியதைப் போலவும் உணர்த்து அவர்கள் எங்களை காண்கையும் எங்கள் பேச்சை கேட்கையும் உனக்கு ஒரு அசகியமாக இருப்பது உன்னுடைய பூர்த்தியாலே அன்றோ. நீ எல்லாம் உடம் நிறைந்தவளாக இருக்கிறா, அதை கேட்கறது உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள்.
நங்கைமீர் போதருகின்றேன், நீங்கள் போயிட்டுருங்கோ. பூர்ணைகளே நீங்களே அன்றோ குறைவற்றவர்களால் உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் திருவாயை சற்று மூடுங்கள், என்னை படுத்தாதே கொள் என்கிறார்கள். நான் இதோ வருகிறேன் என்று உரைக்கிறாள். இதை கேட்டவர்கள் சொல்லுகிறார்கள், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயிருந்தும் உன்னை பற்றி எங்களுக்கு தெரியும். சில்லென்றழையன் மின் என்ன நங்கைமேர் என்று எங்களை வெறுத்து உரைத்ததோ என்றும், அதோடு எங்கள் மேல் குற்றமாகும்படி நீ பேசவல்லை என்பதை நாங்கள் வெகு நாளாக அறிவோமன்றோ என்கிறார்கள். வல்லீர்கள் நீங்களே இன்னும் உறங்குதியோ என்றும், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயிருதும் என்றும் கடும் சொற்கள் பேசும் நீங்களன்றோ வல்லவர்கள் என்று உள்ளிருப்பவள் சொல்ல, சில்லென்றழையேன் மென் வெடுக்குன்னு பேசாதே அப்படிங்கிற மாதிரி. இந்த முதலில் நீ நீ என்றோ சீறினாய் என்று உணர்த்துகிறார்கள். அதுவும் உங்கள் குற்றமே. நம் வார்த்தையும் அசகியமாகும்படி இவள் கிருஷ்ண குணங்களில் அவகாகத்தபடியன் என்று உகக்க வேண்டி இருக்க அதில் தோஷத்தை ஏறிடலாமா என்கிறார்கள். வல்லீர்கள் நீங்களே, நான் உங்களை எழுப்ப வந்திருந்தேனாயில் நீங்கள் என்னை பல பாடுகளும் படுத்த வல்லீர்கள் என்றோ என்கிறாளாகவுமாம். நாங்கள் உன் வாசலிலே துவழுகிறது பிரத்யட்சம், அது கிடக்க அனுமானத்தை கொண்டு பேசுவதில் பயனன் என்று உணர்த்தும் அவர்கள் உரைக்க, பாகவதர்களோடு வாதம் செய்வது சுரூப விருத்தம் தகாது என்று உணர்ந்து நானே தான் ஆயிடுக. குற்றங்களை தன்மேலே போட்டு கொடுக்கிறாள். நானே தான் ஆயிடுக. இல்லாத குற்றத்தையும் சிலர் உண்டென்றாலும் அது இல்லை செய்ய முற்படாதே இசைகை என்றோ வைஷ்ணவ லட்சணம். பரதாழ்வான் பிற குற்றத்தை தன் பாபபலம் என்றென்றோ திருப்பாவையாரித்து இப்பாட்டிலே பகவத் விஷயத்திலே இருக்கும்படியாயித்து சிற்றஞ்சிறுகாலையிலே சொல்லுகிறது. பாகவத விஷயத்தில் இருக்கும்படியெல்லாம் இப்பாட்டில் சொல்லுகிறது. இது முக்கியமான ஒரு பாசுரம். இந்த பாசுரம் பதினைந்தாவது பாசுரம். எப்படி இருபத்தொன்பதாவது பாசுரம் முக்கியமோ திருப்பாவை பூர்த்திக்கு இந்த பாசுரம் ரொம்ப முக்கியமான அர்த்த விசேஷங்கள் அடங்கிய பாசுரம். ஒரே ஒல்லை நீ போதாய், உன் குற்றத்தை இசைந்த பின்பு சடக்கென வந்து சமை கொள்ளுவன் இத்தனை அன்றோ என்கிறார்கள். ஒல்லை பாதருடைய கூடுகை பரமபோக்கியமாகையாலே ஆறி இருக்க ஒண்ணா ஒண்ணும்.
சடக்கென வாரா என்கிறார்கள். வந்தொல்லை கூடுமினோ என்றார் என்றார் பெரியாழ்வார். ஒல்லை நீ போதாய், உன் படுக்கையில் கிடக்கிற கிருஷ்ணனை இட்டு வைத்து நீ கடுகப் போறாய் என்று நாலாயிரப்படி. ஒல்லை நீ போதாய் என்ற பின்பும் துடித்து கொண்டு வராமையாலே உனக்கென்ன வேறுடையை? அஞ்சு லட்சம் குடியில் பெண்களுக்குள்ளது தவிர உனக்கு வேறு சில உண்டோ என்கிறார்கள். எங்கள் பெரும்பாலனை கண்ட பின்பும் உன் சுயம்பாகம் தவிர்த்திலையோ என்கிறார்கள். உனக்கென்ன வேறுடையை? சாதுகோட்டையுள் கொல்லப்படுவார் என்று புருஷார்த்தமான இந்த கோஷ்டிக்கு புறம்பா இருக்கைக்கு மேற்பட்ட அனர்த்தம் உண்டோ? விஷயங்களை பற்றி புறம்பா இருக்கவுமாம், ஈஸ்வரனை பற்றி புறம்பா இருக்கவுமாம், ஆத்மாவை பற்றிய புறம்பா இருக்கவுமாம் என்று நாலாயிரப்படி. ஈஸ்வரனை பற்றிய புறம்பா இருக்கையாவது என்ன? பகவத் கைங்கரியமும் பகவத் அனுபவமும் பகவானுக்கும் பாகவதர்களுக்கும் ஆனந்த ஹேது என்று அவற்றில் பிரவர்த்திக்க அன்றைக்கே தனக்கு ஆனந்த ஹேது என்று நினைத்திருக்கை. வைஷ்ணவ விஷயத்தை பகிஷ்கரித்து பற்றும் பகவத விஷயத்தோடு தேவதாந்தரத்தோடு வாசி இல்லை என்று ஆச்சான் பிள்ளை அருளி செய்வார். பின்னொரு ஐதீகத்தையும் இங்கு எடுத்து வருவார். பகவத் பாகவத விரோதிகளில் தலை சேர்ந்தவனான கிருமிகண்ட சோழனுக்கு உபத்திரவத்தாலே எம்பெருமானார் மேல்நாட்டுக்கு எழுந்தருளின பின்பு அந்த சோழன் எம்பெருமானார் சம்பந்தம் பெற்றவர்களை திருவரங்கம் பெரிய கோயிலுக்குள் விடாதே என்று ஆக்ஞையிட்டு வைத்தான். இதற்கு பின் கூரத்தாழ்வான் இதற்கு பின் கூரத்தாழ்வான் கோயிலுக்குள் செல்ல புக அங்குள்ளார் இந்த ராஜா ஆக்ஞையை சொல்லி, ஆயினும் நீ ஒருவருக்கும் விரோதி இல்லை, நீ புக்கு திருவடி தொழலாம் என்று அனுமதி கொடுத்தார்கள். கூரத்தாழ்வான் பரவாயில்ல, நீ நல்ல மனுஷன், நீர் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனால் கூரத்தாழ்வான் அந்த இடத்துல எம்பெருமானார் சம்பந்தத்தை அறுத்து கொண்டு நான் உள்ளே போய் பெருமாள் சேவிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஆத்ம குணங்கள் மோட்சஹேது, அனாத்ம குணங்கள் பந்தஹேது நினைத்திருந்தேன். ஆத்ம குணங்களே பந்தஹேது வாய்த்து எம்பெருமானாரோடு சம்பந்தத்தை அறுத்து கொண்டு உள்புக வேண்டியது அவசியமில்லை என்றபடி வெளிச்சென்று விட்டார். இதால் பாகவத விஷயத்துக்கும் புறம்பான பகவத் விஷயமும் உத்தேசியமன்று என்றதாயிற்று. நிற்க இவர்கள் உழ இவர்கள் உனக்கென்ன வேறுடையை என்றார்கள். ராமபிரானை திரும்பி அழைத்து செல்ல வனத்திற்கு வரும் பரதாழ்வானை கண்டு சந்தேகம் கொண்ட இளைய பெருமாள் அவனை கொன்றொழித்து விடுகிறேன் என்று சொல்ல, அதை பாரு இங்கே திரும்பி வந்துட்டான், அங்கேருந்து விரட்டி விட்டு திருப்பி காட்டுக்கு வந்துட்டான் பாரு அப்படின்னு அவனுடைய புத்தியில நினைச்சான். இதை சகியாத ஸ்ரீராமன் உனக்கு ராஜ்யத்தில் ஆசை இருந்தால் சொல்லு, பரதனை உன்னிடம் ராஜ்யத்தை தரச் சொல்கிறேன் என்று சொன்னார். இந்த குகப்பெருமாள் வார்த்தை ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேட நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாளோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லென்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்றன ஏசாரோ. என்னை தாண்டி போனா அப்புறம் என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு சந்தேகத்திலே சொன்னான். உடனே இளைய பெருமாளை கூப்பிட்டு அந்த ராஜ்யத்தை உனக்கு வாங்கித்தரேன் என்று பெருமாள் சொன்ன உடனே இளைய பெருமாளை புகழில் அச்சை அடைந்தான். உள்ளிருப்பவள் தார்மீகர்களுக்கு அதர்ம காரியம் செய்கை லஜ்ஜாலே ஹேதுவாக இருக்கும்படியாலே பரமகாந்திகளுக்கும் பகவத் விஷய அனுபவம் தனக்கென்றிருக்கு லஜ்ஜா ஹேதுவாக இருக்கிறது. இவர்கள் உனக்கென்ன வேறுடை என்றவுடன் தன் சொரூபத்தை உணர்ந்து உங்களை ஒழிய எனக்கு ஒரு சுகமுண்டா? பகவத் விஷயத்தில் ஈடுபட்டார் எல்லாருடைய திருமுகங்களையும் ஒருங்கே காண ஆசைப்பட்டிருந்தேன், நீங்கள் எல்லாரும் வந்தீர்களே என்று கேட்கிறாள். எல்லாரும் போந்தாரோ என்று போந்தார் என்று இதற்கு பதிலளிக்கிறார்கள். போந்தாராயில் புகரவிடுங்கள் என்றாள். போந்து எண்ணிக்கொள், நீ வந்து ஒருவராக எண்ணிக்கொள்ள வேண்டியதுதான், போந்து எண்ணிக்கொள் என்கிறார்கள். போந்து எண்ணிக்கொள், எண்ணிக்கொள் உண்மைக்கு பிரயோஜனம் தனித்தனியே பார்க்கவும் பேர் சொல்லுகையும் தொட்டு அனுபவிக்கவும். போந்து எண்ணிக்கொள். திருவாய்ப்பாடியில் பெண்களுக்கு தொகையில்லாமையாலே இவள் எண்ணி முடிக்கும் வரை அதுவாவது இவளை பிரியாமல் அனுபவிப்போமே என்று பார்க்கிறார்கள். நாம் கூடி செய்ய வேண்டியது என்ன என்ற நாம் கூடி செய்ய இதுவரைக்கும் என்ன செய்ய போகிறோம் என்று கேட்கிறாள். அனுபவிப்போம் என்று பார்க்கிறாளே. கிருஷ்ணனுடைய வீர செயல்களுக்கு தோற்று பாடுகையை தவிர நமக்கு செயலாவது வேறு உண்டோ? நீ எல்லை இடங்களியே என்று எங்களால் புகழப்பெற்ற உன் அழகிய மிடற்றாலே ஒரு கால் வல்லானை கொன்றானை என்று பாடாய் என்கிறார்கள். கடைசி இரண்டடியாலே அவனுடைய புகழை பாட வேண்டும் என்று சொல்கிறார்கள். கடைசி இரண்டடியாலே வல்லானை கொன்றானை, வலியதான குவலயாபீடம் என்னும் யானையை கொன்றான், தன்னை நமக்கு அளித்தவனை. வெஞ்சின் வேட மறுப்பசித்த வேந்தர்கொள் ஏந்திழையார் மனத்தை தஞ்சுடையாளர்கள் என்றும் பெண்கள் தம்மை எழுதி கொடுத்திருக்கும் செயலை கேட்டு மாறி இருப்பனோ. கவளமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை என்று ஆண்களும் இச்செயலிலே என்றோ ஈடுபட்டிருப்பது. வாரணத்தை மறுப்பசித்த பிரான் என் மாதவனே, நாரணன் என்னும் பாரணவங்காளன் வாரணம் தலைத்த காரணன் என்றும் பின்னை மணாளனை மருந்தாள் களிலொழின்று ஒழித்தான் என்றும் பிராட்டிமார்களும் இச்செயலிலே என்றோ தோற்றிருப்பார்கள். வல்லானை கொன்றானை ஓரானை காத்து ஓரானை கொன்று என்று திருமிழிசை பிரானும் கஜேந்திர லட்சணத்தை பாடினார். வார்கடா வருவி யானைமாமலையின் மறுப்பிணை கூடையிரு துருட்டி வார்கொள் தென்பாகன் உயிர் செகுத்தாரில் மல்லரை கொன்று சூழ் பரன்மேல் போர்கடா அரசர் புறக்கிட மாட மீமிசை கஞ்சனை தகர்த்த சீர்கோள் சிற்றாயன் திருச்செங்குன்னூரில் திருச்சிற்றார் எங்கள் செல் சார்வே என்றார் ஆழ்வார். அருளியபடியே மல்லரை கொன்றது, கம்சனை அழித்தது, அருஞ்செயல்களை செய்ததை இவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள். மாயனை தன் கையில் எதிரிகள் படுமவற்றை தான் தம் கையில் படுகையாலே ஆச்சரியபூதனானவனை வல்லானை கொன்றானை குவலயாபீடம் என்னும் யானையை கொன்றா போலே தம்முடைய ஸ்திரீத்துவ அபிமானத்தை போக்கிக் கொண்டவை. மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை எதிரிகளை அழித்தா போலே தம்மை தன்னோடே சேர ஒட்டாத இடையுடைய எண்ணத்தை போக்கினவனை மாயனை தோல்வியால் வெற்றி கண்டவனை நமக்கு தான் தோற்று நிற்கையாலே நமக்கு தான் தோன்றி நிற்கையாலே அவை எழுதி கொடுக்கும் இத்தனை. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவா வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. இந்த வாயினால் பாடி என்கிறதிலே அவதாரம் தோற்ற பாடினபடியே சொல்லிற்று. கேசவனை பாட என்னும்போது பாடி பறைகொண்டு என்றும் கீர்த்திமை பாடிப்போ என்றும் விரோத நிரசனத்தில் ஈடுபட்டு பாடினபடியை சொல்லிற்று. முகில்வண்ணன் பேர் பாட என்று வடிவழகுக்கு தோற்று பாடினபடி சங்குட சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணான் பாட என்று திவ்ய ஆயுதங்களுக்கும் அவயவ சோபைக்கும் தோற்று பாடினபடியை சொல்லிற்று.
மாயனை பாட இப்படிப்பட்ட பெருமைகளுடைய அவன் தங்களுக்கு தோற்றிருக்கும்படியை கண்டு பாடினபடியை சொல்லிற்று. இந்த பாட்டிலே ரொம்ப முக்கியமான பாட்டு என்று சொன்னோம், அவசியமாக உள்ள பாட்டு என்று சொல்லி அதனுடைய சாராம்சங்கள். இப்பாட்டின் ஒவ்வொரு வாக்கியமும் பகவத் பாரதந்திரத்தின் பெருமையை விளக்குபவை விவரிப்பார்கள். எல்லை இளங்கிளியே என்றதால் பாகவதரை காண்பதும் அவர்கள் குரலை கேட்பதும் பரம உத்தேசங்கள் என்கிறது. இன்னும் உறங்குதியோ என்றதால் பாகவதர்களோடு கலவாமை இருக்கையை தவறு என்கிறது. சில்லென்றழியமின் என்கிறாலே வைஷ்ணவர் விஷயத்தில் கடுமையாக வார்த்தை சொல்லலாகாது என்று தோன்றுகிறது. நங்கைமீர் போதருகின்றேன் என்றதாலே அவர்களிடம் க கௌரவமாகவே வார்த்தை சொல்லித்தர வேண்டும் என்று உணர்த்துகிறது. வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயிருதும் என்றதாலே அவன் அடியார்கள் கடிந்து பேசுவதும் உத்தேசம் என்று உணர்த்தப்படுகிறது. வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக என்கிறதாலே பிறர் குற்றத்தை தம்முடைய குற்றமாக இசைவதே வைஷ்ணவ லட்சணம் என்று அறிவிக்கப்படுகிறது. கொல்லை நீ போதா என்றதால் வைஷ்ணவர்களை க்ஷணகாலம் பிரிந்திருப்பதும் அசகியம் என்கிறது. உனக்கென்ன வேறுடைய என்கையாலே பகவத் அனுபவம் பாகவத பிரீதிக்கு உறுப்பு என்கிறது. எல்லாரும் போந்தாரோ என்கையாலே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லாரும் உத்தேசியர் என்கிறது. போந்து எண்ணிக்கொள் என்றதால் ஒருவர் குறைந்தாலும் அனுபவத்துக்கு குறை என்கிறது. வல்லானை கொன்றாரை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை என்று தங்களுக்கு உஜ்ஜீவனமான பகவத் விஷயத்தை பாடி ஸ்ரீ வைஷ்ணவர்களை உகப்பிக்கப்பயே பாகவத கிருத்தியம் எனப்படுகிறது. இதனாலே இருபத்தொன்பதாம் பாடலில் உள்ள உத்தமையாவும் உனக்கே நாம் ஆட்சிவோம் என்கிற பாடல் எவ்வளவு முக்கியமோ, பகவத் சம்பந்தம் எவ்வளவு முக்கியமோ, அது மாதிரி எல்லை இளங்கிளிய பாசுரத்தில் பாகவத சம்பந்தம் அவ்வளவு முக்கியம் என்பதை ஆண்டாள் நமக்கு உணர்த்துகிறாள். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர், தோதிவன் சோதிமணி மாடம் தோன்றும் ஊர், நீதியார் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூர் வேதக்கோன் ஊர், பாதகங்கள் இருக்கும் பரமநடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்து மைந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. நாளைக்கு தேதியிலே இதுவரைக்கும் பத்து தோழிகளை எழுப்பியிருக்கிறார்கள். நாளைக்கு எம்பெருமானுடைய திருமாளிகையின் முன்னே நின்று அவனை எழுப்புவதற்கு துணிகிறார்கள். நாயகனாய் நின்ற பாசுரத்தை அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். கா காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷது வாதவகா ஸ்ரீ ரங்கநாத ஜெயது ஸ்ரீரங்க சீஸ்த வர்த்ததாம் சுத்தி பிரஜாபே பரிபாலயந்தாம் நியாயேன மார்க்கேன மகிம் மகீசாக கோபிராமணே பேசோமஸ்தி நித்தம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அடியேன் சீனிவாசராகவன் ராமானுஜதாசன்.